தொலைக்காட்சியில் இருக்கிறார்கள் எந்த கட்சி பேசிக்கொண்டிருக்கிறது என்பதை சொல்வது நாகரிகமாக இருக்காது ஏன்னா தேர்தல் கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகு சொன்னால்தான் சரியாக இருந்தது எந்த முடிவுமே அம்மா மக்கள் கழகம் இன்னும் எங்கள் தலைமை நிர்வாகிகளோட மற்ற

கடுமையான போட்டி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அது நான் ஏதோ அந்த கூட்டணிக்கு போகிறதுக்காகவோ அதுக்கு சமிச்சைக்காகவோ நான் பேசலை ஒரு குறிப்பாகனா நாட்டு நிலவரங்களை பார்க்குறப்பையும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் சர்வே எடுப்பவர்கள்லாம் சொல்வதை வைத்து நான் ஒரு நடுநிலையாக நின்று அந்த கருத்தை சொல்கிறேன் அதுக்காக உடனே தாமக்காக ஒரு கூட்டணி போகிறதுக்காக சமீட்சை கொடுக்கிறார் அப்படிலாம் கிடையாது

பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது